வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாங்காயை பயன்படுத்தி எப்படி ஒரு சட்னியும் சம்பலும் செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து
தேவையான பொருட்கள்: மாங்காய், தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு. முதல்ல நாங்கள் இந்த மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
கழுவி எடுத்த மாங்காயை சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதே போல் தேங்காய் சொட்டு எல்லாத்தையும்.
இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இனி நாங்கள் இதுக்குள்ள போட்டு அரைச்சி எடுத்துக்கொண்டா சரி. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மாங்காயும் போட்டுக்கொள்ளுவோம். உப்பு வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சமான அளவு போட்டுக்கொள்ள போகிறேன். பிறகு நாங்கள் சாப்பிட்டு தேவையாண்டா போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இப்போ மூடி அரைச்சி கொள்ளுவோம்.
பாருங்க, ஒரு கொஞ்சம் போல தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாத்திரம் மட்டும் மாற்றி கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த மாங்காய் சட்னி இருக்குது. இதை வந்து நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். மரக்கறி சாப்பாட்டுக்கு தான் இந்த மாங்காய் சட்னி நல்ல சுவையாக இருக்கு. இனி நாங்கள் இப்படி மாங்காயில் சம்பல் செய்கிறோன்னு தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, சீனி, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள். முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். மாங்காயை சீவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மாங்காய் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி நாங்கள் சம்பளை கலக்க போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, நாங்கள் ஒருக்கா இப்படியே கலந்து விட்டுக் கொள்வோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை தேக்கரண்டி அப்படி சீனி போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு. நான் பாருங்க பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். அதே போல கா தேக்கரண்டி அப்படி மிளகுத்தூள். இது வந்து மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நான் பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி எடுத்துக்கொள்றேன். நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவேன். நாங்கள் பச்சை மிளகாயும் போட்டபடியா நாங்கள் கொஞ்சமா தூள் போட்டிருக்கிறோம். நீங்கள் இல்லையா கணக்க உரைப்பு சாப்பிட்ற நீங்கள் பச்சை மிளகாய் போடாட்டி நீங்கள் கணக்க தூளை சேர்த்துக் கொள்ளலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த மாங்காய் சம்பல் இருக்குது. இதை சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த மாங்காய் சம்பல் வந்து கூடுதலாக மீன் கறிக்கு நல்ல சுவையாக இருக்கும். மீன் கறி நீங்கள் சும்மாவும் இந்த மாங்காய் சம்பலை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். கூடுதலாக மீன் கறிக்கு தான் இந்த மாங்காய் சம்பல் மிகவும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.